அன்பு செல்லமே, இப்பொழுது சில நாட்களாக எல்லாரும் உன்னை ஏமாற்றுகிறார்கள், துரோகம் செய்கிறார்கள் என்று என்னிடம் புலம்புகிறாய். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? முதலில் எல்லாரையும் நீ நம்பினாய், உண்மைதான், நம்புவது சரிதான். ஆனால் யார் எப்படி யார் எப்படி இல்லை என்ற உனக்கு தெரிய வேண்டும். எல்லாரையும் நம்பக்கூடாது, எல்லாரையும் நம்பாமலும் இருக்கக்கூடாது. இப்பொழுது உன்னுடைய கால நேரம் எப்படி என்றால், உனக்கு யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று கண்ணுக்கு தெரியப்படும் நேரம் இது. இந்த நேரம்தான் சுதாரிக்க வேண்டாம். எல்லாரையும் நம்பினாய் அல்லவா? எல்லாரிடமும் உன்னுடைய குடும்பத்தின் நியாயத்தையும் இதையெல்லாம் சொல்லினாய் அல்லவா? இனி சொல்லக்கூடாது. உன்னிடம் கேட்டுக்கொண்டே உன்னுடைய குடும்பத்தை பற்றி உன்னிடம் விசாரித்து கொண்டே வெளி உலகத்திற்கு உன்னை பற்றியும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் பற்றியும் கேவலமாக பேசுகிறார்கள். இவர்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சூழ்நிலை. இப்பொழுது நீ ஏமாறுகிறாய் என்றாய், உனக்கு நீ இந்த உலகத்தை முழு கண்ணாய் திறந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே. சுற்றி 1000 பேர் இருக்கலாம், ஆனால் 1000த்தில் ஒருவன் உன்னை நோட்டம் விடுவதற்காகவே உன்னிடம் இருக்கலாம். அதை தான் நான் காட்டிக் கொடுக்கிறேன். அந்த நபரை தான் நீ உன் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும். தங்கமே, எல்லாரும் நல்லவர்கள் இல்லை, அதுதான் உண்மை. எல்லாரும் கெட்டவர்களும் இல்லை. அதை நீதான் பார்த்து சுதாரிப்பாக நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையானது நன்றாக இருக்கும். ஆனால் எல்லாரையும் நம்புவதனால்தான் உன் வாழ்க்கையானது இந்த நிலைமையில் இருக்கிறது. அவமானமும் அனுபவம் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. யார் மீதும் நம் வெறுப்பை காட்டி எதுவும் மாறப்போவது இல்லை. அமைதியாக கடந்து போவதுதான் நல்லது. உனக்கு தப்பு என்று ஒருவர் மேல் தெரிந்தால் அவரை திருத்துவதோ, அவருக்கு அறிவுரை சொல்வதோ, இல்லை அவரை நான் சரி செய்து விடுவேன் என்று சொல்வதோ உன் வேலை கிடையாது. உன் வேலை எது தெரியுமா? உனக்கு துரோகம் செய்தால் அவர்களை விட்டு நகர்ந்து வருவதுதான் உன் வேலை. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒரு பொழுதும் தோல்வி அடைவது கிடையாது. தைரியமாக இரு. அவமானப்பட்டதனால் கவலை வேண்டாம். எல்லாம் ஒரு பாடம் என்று நினைத்து கொண்டு எல்லா கெட்டவர்களையும் துரோகிகளையும் உன் வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைத்துவிட்டு அமைதியாக உன் செயலை செய். எல்லாம் நல்லதே நடக்கும்.